ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் எலிய ஃபேமிலிஸ், எலிய கப்பிள்ஸ்.
நம்ம என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா தம்பளை என்ன.
என்னோட தம்பிக்கு கல்யாணம்.
ஸோ என்னுடைய மச்சானுக்கு, சின்ன மச்சானுக்கு கல்யாணம், திடீர்னு ஒரு கல்யாணம். பதினாறாம் தேதி வந்து பெருசாக பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்காங்க.
எஸ்,
ஆட்டோ வந்துருச்சு. ஸோ பதினாறாம் தேதி வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுவாங்க தெரியுமா?
பெருசாக நம்ம கிராண்டாக பண்ணலாம்னு வச்சுருக்கோம்.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணலாம்னு வச்சுருக்கோம். இது திடு திருப்பாக ஒரு கல்யாணம் பண்ணுறோம். அதனால் வீடியோ நீங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நம்ம ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம், குடும்பத்தால் மட்டும் வச்சு கல்யாணம் பண்ணுறோம் கோயிலில். ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இதுதான் இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட். இந்த சாரீ வந்து என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ரெண்டு பேரோட ஃபஸ்ட்டு ஆனிவர்சரிக்கு எடுத்த சாரீ. அந்த டயத்தில் வந்து இந்த சாரீ செம்ம பீக்கில் வந்து நம்மக்கிட்ட சேல்ஸ் ஆச்சு. பட் இப்போ நம்மக்கிட்ட இது அவைலபிள் இருக்குது.
இருக்கு.
ஸோ வேணும்னாலுமே நம்ம நம்மளோட தஷ்போட்டிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த செயின் ஜுவல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ லெச்சோட அவுட்ஃபிட் என்னன்னு சொல்லி காட்டுறேன்.
இந்த ஷர்ட் வேட்டி வந்து எப்போ எடுத்ததுன்னா எங்கள் அண்ணன் பால் காய்ச்சி எடுத்தது. இது மூணாவது டைம் போடுறேன்னு நினைக்கிறேன். டைம் இதை போடுறேன். எல்லாமே சுருங்கிடுச்சு சட்டை எல்லாம். மாப்பிள்ள
இதே மாதிரி புதுசாக இருக்கு, புதுசாக இருக்கு ஒன்றே, அது பெருசாக இருக்குது.
இருக்கு, போடலை, பெருசா இருக்கு, போடலை. சரி இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
சரி,
தசா சரிடா,
ஈ.
தூங்கி எஞ்சேன்.
அங்க பாருடி, அம்மாவை பாரு.
இது சிரிக்காமலே இருக்கலாம்.
சரி, பழ போசெல்லாம் கொடுப்பா அவள மாதிரி.
ஓகே. ஆ, அத்தை மாமா மட்டும் நிற்கிறேன்னு
ம் இங்க வா, இந்த மாமா கிட்ட வா.
நில்றா.
இந்த மாமா மாமாட்ட போ.
வா, இந்த மாமா கிட்ட வாடா, வாடா.
நானும் மாமா தான்டா. நான் மாமா தானே?
இல்ல இல்ல, தாத்தா.
ஆ, யாரு யார் சொன்னா?
ஆ, அம்மாச்சி சொன்னாங்க.
அம்மாச்சி நீ வரவே இல்லைப்பா, நான் மாமா.
இல்ல, தாத்தா.
இருக்கிறேன் இருக்கிறேன்.
ஆ, நீங்க நாங்க பொண்ணு எடுங்க.
ம் வா.
மனசலாயோ.
ஓகே.
அங்க கோயில் இடம் போட்டோ எடுக்க இடம் இருக்குல்ல, இருக்கு.
ஆமாம், நிறைய போகிற.
ஏய் பாத்தீங்களா, பத்
ஸ்மைல்.
வீடியோ எடுத்துட்டாங்களாம்மா?
ஒருத்தன் நிக்கிறான், என்ன விட்டு எடுக்கிறீங்களேன்னு அவன் கேட்பான்.
எடுக்கல. ம், ஆ, நீயும் போய் நில்லு, நீயும் போய் எடு.
அவன் ஃபஸ்ட்டே எங்களை விட்டான் எடுத்து.
ஆ.
நில்லு.
ம்
ஆ ஆ, நிக்கட்டும்.
மூணு பேர். ஏய், நம்ம அங்கே தாலி கட்டு எடுத்துக்கலாம்.
விட
போதும், கிளம்பு.
சரி, ஒருக்கா எடுக்கல.
மாட்டியா?
ஆறே முக்கால் வரை டயம்
டைம்
மணி ஆறரைப்பா.
போ போ போ.
டயம் இருக்கு, டயம் இருக்கு.
போக்கா நில்லு,
இது வீடியோ இல்லை, ஃபோட்டோ எடு.
அது ஃபோட்டோ தானே எடுக்க, அதில் தான் வீடியோ எடுக்கு.
நீ நில்லு அவ.
கண்ணாடி வேணுமாப்பா?
எனக்கு வேண்டாம்.
பார்த்துங்க.
நான் கிளம்பிட்டேன் ரைஸு.
சரிங்க.
சரி சரி, நீ பத்து நிமிஷம் வந்துடுவீங்களா?
ரித்துமா.
ம்.
ஓகே
அஜய் லோகி, நீங்க மூணு
ஓகே. ஏன்னா இது வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சு
இல்லை, வர ரெண்டு பேரும் குளிச்சு தான் போகணும்.
இன்னும் பத்து நிமிஷம் இருக்காமா போக?
கம்முன்னு
நல்லா கட்டியா வைமா.
ஏ
வரல. மருதாணி போடுறாங்களா அத்தை? அது பொய் மருதாணி, ஒரிஜினல் மருதாணி கிடையாது.
எப்ப
அம்மாட்ட கூட பர்ஸில் வச்சுக்க சொல்லு.
இன்னும் வரல யாருல?
அது நம்ம ஊரில் போனுச்சு, டைம் ஆகுது.
அதான் டைம்.
இந்த வண்டியை இங்கே கீழே விடுங்க.
ஏ தர்ஷன் வா,
ஓகே.
வலது கால் எடுத்து போ.
இப்பெல்லாம் கிடையாதுடா. ஏன்டா நீ வேற வலது கால் எடுத்து.
சும்மா
அவன் மாப்பிள்ளையா நீ மாப்பிள்ளையா? நீ தான் அவனை கூட்டு வர.
நீ எடுக்க முடியாது, ஃபுல்லா பறக்கும் காத்து. என்ன காத்து!
ஓகே
இல்ல இல்ல, எடு இப்ப எடு எடு.
ஓகே.
அருள்
நீ வந்து வெளியே இருக்கணும். இது சொல்லும் போது வா, சொல்லும் போது வா. ஆ வா.
பொண்ணு மாப்பிள்ளை, சரி மாப்பிள்ளை பொண்ணு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அக்கா வாங்க. ம். அட இருக்கிறான்.
கட் பண்ணிடு.
ஆ
நீ கூட்டு போ.
முன்னாடி நான் வந்துக்கிறேன்.
ஓகே டாட்டா.
செல்லை தட்டிலே எடுத்துக்கலாம். செல்லு அருளே செல்லை தட்டிலே வச்சிரு.
போ போ.
தர்ஷா மேலே போ, டக்குன்னு போ. ஏய் போ தர்ஷா போ டக்குன்னு.
போ, வர வருவாங்க.
வாங்கிக்கோங்க.
சுவாமியை பார்த்து
இந்த பக்கம் பார்த்து நில்லுங்க. வாமா வா.
ஓம் சுக்லாம் பிரதம விஷ்ணும் ரிஷிமண் பிரசன்னவதனம் தியாயது சர்வ விக்னோபசாந்தயே.
நீ அங்க போ, நீ போ, நான் நான் இங்க நிக்கிறேன், நீ போ.
ஸ்ரீ குருடாட்ச
லோகி வர
சித்தியர்த்த சகல சௌபாகிய க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆயுர் ஆரோக்கிய அபிவிருத்தியர்த்த திருச்செந்தூர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை அம்பிகா சமேத சுப்பிரமணிய சுவாமினே அனுகிரக சித்தியர்த்த திருப்பரங்குன்றம் வள்ளி தெய்வானை அம்பிகா சமேத கல்யாண முருக அனுகிரக சித்தியர்த்தானாம் ஸ்ரீ அனுகிரக விபாக சுபமுகூர்த்தே அனுகிரக அனுகூலகாரிய அதிவேக சித்தியர்த்தானாம் சகல சௌபாகிய சந்தான சௌபாகிய சகல சௌபாகிய க்ஷேமஸ்தைரியானாம் ஸ்ரீ பூஜாம் ஸ்ரீ அத்திய காரியகரிஷ்யாமஹ. ஆளுக்கு நூறுரூவா அது வரைக்கும்.
நூறு ஆளுக்கு நூறு
பெண் வீட்டில்
பெண் வீட்டில் அந்த இருக்குல்ல, அந்த நிக்கல அக்கா அக்கா மார்மா அந்த நிக்கல ரெண்டு பேரும்.
சாமி ஆள் வராங்க, ஒரு பத்து நிமிஷம்.
இல்ல கோயில நிக்கதான் வைப்பாங்க. கோயில உட்காரு.
விட்டு விட்டு வச்சு போனை வச்சிரு.
நான் வீடு எடுக்க போறேன்.
கற்பூரம்
அம்மா உங்க அம்மா போயிட்டு
சரி, பொண்ணு மாப்பிள்ளையும் புரிஞ்சுக்கோ.
ஏன்னா மாமா அங்கே பாருங்க மச்சான்.
ஐயா. பொண்ணு மாப்பிள்ளைங்க
எப்படி பார்த்து நிக்கணும் சாமி சொல்லி.
சாமி பார்த்து.
சாமி பார்த்து நேரம் நில்லுங்க அப்படியே அப்படின்னு.
அதான் கையில் வச்சுங்கோ. அம்மா நீங்கள் கையில் வச்சுக்கோ. சரி, நீங்கள் போடுங்கோ. குறை விடுங்கோன்னா குறை விடுங்கோ.
திரும்பி நின்று திரும்பி நின்னே போடுங்க, திரும்பி நின்னே போடுங்க.
வர வர வர.
நல்லா சரி.
இப்படி மாலை மாத்த சொல்லிட்டாங்க.
நல்லா சிரிச்சுக்கோ,
ஏதோ சொல்ற மாதிரி இருக்கு.
நல்லா சிரிச்சுக்கணும்.
கீழே உட்காந்துக்கலாமா?
கேட்போம்.
இல்லை இல்லை
மச்சான் மச்சான் கட் பண்ணிக்கோங்க.
வாங்க.
இங்கிட்ட வெளியிலயா?
இந்த சம்பளம் யார் எடுத்துக்கிறா?
சாமி வெளியில வரணுமா? இங்க இதுக்குள்ளயா?
இங்க சுத்தி உள்ள குருன்னு வாங்க, சரி கட்டணும்ல.
ஆமாம், பொண்ணு மாப்பிள்ளை போகணும்.
இது போலல
முன்னாடி போயிட்டு முன்னாடி போயிட்டு முன்னாடி போயிட்டு.
முன்னாடி போட்டோ ஃபர்ஸ்ட் தள்ளுங்க தள்ளுங்க.
இருங்க மச்சான், மேல மேலதான் மேலதான். ஆ
ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி எடு. எப்படி தாங்க முடியா?
இறங்கிருவீங்களா?
இல்லை ரெமோவா? ஏ ரெமோவா எப்படி? இது குனிஞ்சு கும்பிட்டா போட்டு இருக்கட்டு.
நீங்க பார்த்து இறங்க கீழே.
முருகன் எடுத்து.
பார்த்து பார்த்து.
இப்படி உட்காந்தா
சுப்பிரமணியா இங்க இங்க
மகாராஜாய குபேராய வைஷ்ணவாய மகாராஜாய குபேராய நம.
இல்லை ஒன்றுமா
சரி சரி.
நீங்க அங்க அந்த பக்கம், அவன் இந்த பக்கம்.
அண்ணா அண்ணா ஆரத்தி கொண்டாங்க.
ம் சரி.
இப்பதான் சாரி கட்ட வசதியா இருக்கும்.
ஆரத்தி கொண்டு ஆரத்தி கொண்டாங்க.
வரேன் வரேன் வரேன்.
ஆரத்தி கொண்டு சொல்ல அம்மா கொண்டு அம்மா இங்கே எங்கே வாங்க, இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க.
இல்லை இல்லை, இங்கே இருந்தால் கொடுப்போம்.
ஆரத்தி கொண்டு.
அந்த பூ எடுத்து எல்லாரும் கொடுங்க.
உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. அந்த பூ எடுக்கும், நீங்கள் சுற்றிடுவோம்.
பாப்பா அந்த பக்கம் வந்து நில்லுங்க.
இந்த வரேம்மா.
சரி, பின்னாடி உள்ள ஆள் சடையை தூக்குவோம்.
அத்தை நீங்க முடிய தூக்குங்க.
அம்மா உடப்பறம் தான் நீங்கள் தானே?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இங்கே வாங்க, உங்களுக்கு வேலை இங்கே.
ஆ அதான். இங்கே
இன்னொரு ஆள் சடையை தூக்குங்கோ. நாங்கள் வந்து இங்கே கொடு. அப்போ கரெக்டாக இருக்குல்ல? இப்படியே இருந்தாங்க. அவ்வளோ பிடிங்க ஐயா, நல்லா விட்டு பிடிங்க, போடுங்க. நீங்கள் ஒரு முடிச்சு கையாக்க போடுங்க. அப்படின்னா கொண்டு விடுங்க. ரெண்டு முடிச்சு கீழே இறக்கி விடுங்க, சும்மா இறக்கி விடுங்க.
ஓகேவாமா?
ஆமாம், தனிச்சா இருக்கணும். வரேன், அவசரப்படாதீங்க. முதல்ல எதை செய்யணுமோ அதை செய்யணும். கூட பிறந்தா செய்யுது, நட்டா செய்யுது தான், அதுக்கப்புறம் தான் அடுத்தால. பூவை விட்டுடுங்கோ. சரி, அடுத்தாப்புல மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு பொட்டு வைக்கணும். மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு பொட்டு வைக்கணும். பொண்ணுக்கும் பொண்ணுக்கு நெத்தியிலையும் வச்சு அவ மாங்கல்யத்திலையும் வைக்கணும்.
இப்ப நெத்தில வைக்கணுமா?
ஆ, அடுத்த குங்குமம் விடுங்க. அடுத்த மாங்கல்யத்தில்.
அப்படியே மேல வைங்க மச்சான், மேல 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 குங்குமத்தை மேல வைக்கணும்.
குங்குமம் மேல, குங்குமம் மேல.
கீழே.
மேல வைங்க, மேல.
வந்து வந்துட்டானா வந்துட்டானா வந்துட்டானா?
மாங்கல்யத்தில்.
சரி வா வா வா.
சந்தன குங்குமம் ரெண்டு சேர்ந்து வைவாங்க.
சேர்ந்து வைப்பா, சேர்ந்து வை, எடுத்து வை, அது இது பொட்டு வை.
மெதுவா.
வந்துடும்.
சரி.
கை ஆடுதோ?
ரொம்ப வயசுக்கு பெரிய ஆள் யாரு? வாங்க, சொல்லி பூசுங்க.
எங்க அம்மா.
வயசுக்கு பெரிய ஆள்.
அவ அவ ஃபர்ஸ்ட் வேணும்.
இல்லை, அக்ஷதை போட்டாலும் போடும்.
ஆச்சி அவ ஆச்சி.
அச்சதை போடுங்க.
இப்போ இந்த காலத்துல திருநீறு பூசுறது கிடையாது, எல்லாமே அக்ஷதா.
அச்சதை தான் போடுறாங்க.
அதை எடுத்து
அச்சதை எடுத்து கொடுங்க.
அக்ஷதை போட சொல்லுங்க, போடும். மங்கள அக்ஷதா மங்களகரமாக இருக்கும். சரி, வேற பெரியவர்.
அதான்.
போயிட்டே இருக்குது.
நின்னு பாருங்க சார். மாமா பாரு, நின்னு பாரு.
அக்ஷதை போட்டால் வரும்.
அப்படியா?
அப்பா அம்மா போங்க.
ரைட். மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மா, பொண்ணுக்கு அப்பா அம்மா ரெண்டும்.
ஆ, அது இருக்காங்க இருக்காங்க.
அந்த அந்த அவ அவ ஆமா, அவதான் அவதான்.
பாக்கி எல்லாம் மட்டும்
அப்பா அம்மா போங்க.
ஆ, போட போட ராஜா ராஜா மாதிரி முடியாம போட என்ன போ.
மச்சான், திருநீறு கொஞ்சம் தள்ளி வைங்க மச்சான்.
சும்மா அக்ஷதை போட்டா
திருநா தள்ளி வச்சுக்கோ.
தள்ளி வைங்க, உங்களுக்கு எட்ட போட போட
திருநீர் போடணும்.
அக்ஷதை மட்டும் பண்ணலாம்.
ம் அண்ணா.
அக்ஷதை
ஆ, நீங்க
அந்த மாமா
போட்டோ எடுங்க. வீடியோ எடுக்கவா, போட்டோ எடுக்கவா?
போட்டோ போதும். ஆ, டேய், வா, வா,
இந்த போடுங்க.
நீங்க வாங்க.
வாண்ணே, கூட்டு போங்க.
இந்த அவங்க போட்டு பெரிய ஆள் போட்டு.
என்னடி அண்ணே, இந்த இந்த வர வரேன். நீங்கள் போங்க, ரெண்டு மூணு.
வேண்டாம் சார், நீங்கள் முடிட்டு எல்லாம்
இங்கிட்ட இங்கே விடலாமா நீங்க? சரி, விடுங்க.
அவங்க போட்டு அவங்க போட்டு அதான் போயிட்டு இருக்குது.
ஆ, மூணு அப்படியே விடுங்க. சரிம்மா, ஏன் அழுகுற? தேவை தேவையில்லாம அழுகுற. அடிப்படை தாத்தா. ஆ, சரி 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 சரி.
மச்சானும் தங்கச்சி நல்லா இருக்கணும்.
போடம்
அப்படி சொல்ல பதினாறும் பெற்று பெருவாழ்வு. பதினாறு செல்வம்
நீ போடு லோகி வா.
ஒரு தம்பி வந்துட்டு இருக்க பக்கத்துல
லோகி சித்தப்பா லோகி போடு.
அவன் கல்யாணம் அப்ப ஏன் இவ்வளவு அவசரம்?
போடு போடுமா, அவ்வளவுதான், விடு விடு.
சீக்கிரம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு எவ்வளோ போடலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
அங்க அந்த கொடுத்துருங்க. ஆ.
வா.
பரவாயில்லையா? பரவாயில்லையா? இல்லையா?
அதெல்லாம் அருண் கரெக்டாக பண்ணுவோம். சரி.
போ போ.
போ, அங்க போ மீனா.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்?
சுத்தி விடு. மெல்ல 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 வட்டாது போ.
மூணாயிடுச்சு, அவ்வளோ.
சுத்தினா போதும்.
நிறைய சுத்தாரு.
நேரா நின்னு முன்னாடி போய் போட்டோ ஸ்கிரீன்ஷாட்ல போட்டோ.
வீடு தான். சரி.
ஆ சரி.
வாழைப்பழம் போட்டு
ஓகேவாடா?
ம்.
விழுந்து கும்பிடுமா.
அந்த பக்கம் வாடா, நீ அந்த பக்கம் போ.
உழுந்து முடியல.
நீ கல்யாணமே பண்ணக்கூடாது.
நீங்க உன்னோட
நீதானே இருக்கு அதுதான்.
அக்காவின் சிந்தனைகள்.
வாசுருதி.
சரியா கொஞ்சம்
இங்க நில்லுமா.
எல்லாத்தையும் தெரிஞ்சிடும் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
நீ அப்படியே நின்றுட்டு இருந்தா டக்கு டக்குன்னு வந்து முடிச்சுட்டு போ.
ஆ.
ஏன்டா?
வாரு.
ஆஃப் ஆயிடக்கூடாதுல்ல.
அதான் அங்கே கூட்டு கூட்டு நல்லா தெரிஞ்சு இனி கல்யாணம் ஆகலைன்னு சொல்ல முடியாது.
அஞ்சு பைசா இல்லையே.
நிறைய
நாங்க ரெண்டு நாள் எங்களை பார்த்துக்கிட்டோம்.
வருவாங்க வருவாங்க போ.
தோர் துறர்ல.
ஹலோ, ஆ சொல்லு. ஆமாம் ஆமாம் சார், ஒரு பதினஞ்சு.
அப்படியே அங்கிட்டு சாமியை கும்பிட்டு காலை ஒன்று கும்பிட்றா. ம்.
சரி சரி
ஆ ரைட்.
சரி ஓகே. ஆ
மாமா மாமா.
நல்லா சாப்பிடுவோம் கொஞ்சம்.
ஏமாத்தணும். ஒன்னும் ஏமாத்த மாட்டேன் அத்தை.
ஆமாங்க.
சாரி அக்கா. உன்னை வந்து மச்சான் தான் ஏமாத்தும்.
நீங்க கொடுக்கணும்.
ஒரு வாட்டி ஏமாத்து.
ஆமா, நீங்க அத்தை தானே, போங்க போங்க.
கொடுங்க வாங்க.
அத்தை கொடுக்கணும்ல.
நல்லா கொடுத்துருக்கோம்.
மெதுவா மெதுவா. என்ன இந்த அவங்க கொடுக்கட்டும், அவங்க பெரிய ஆள் கொடுக்கட்டும்.
இல்ல இல்ல, அவங்க கொடுக்கணும்.
மச்சினன் கொடுக்கணும்.
அவங்க கொடுக்கட்டும், கொடுங்க நீங்க ஃபர்ஸ்ட்.
பழம் எடுத்தாரு.
ஐயோ அக்கா, ஏன்
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
சாப்பிட
காலை சாப்பிடுடா, சாப்பிட்றேன்.
ஒரு பத்து பழம் சாப்பிட வேண்டியிருக்கும்.
எல்லாரும் ஒரு ஒரு பழம் ஊட்டணும்டா.
மெதுவா மெதுவா.
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சமா, ஆ, கொஞ்சம் கொஞ்சமா குடிங்க.
போதும், நீங்க போங்க.
ஏய் சரி.
டேய், உன் மச்சானை ஏமாத்தலாம்டா. ஆ.
கொடுங்க, சாப்பிடுங்க.
இந்த ஒரு கொடுக்கணும்ல.
இன்னும் ஒரு ஆள் கொடுக்கணும்.
கொடுத்தாச்சு, மூணு கொடுத்தாச்சுல.
மூணு பேர் கொடுத்தாச்சா? அப்போ ஓகே.
பால் பால் வேணுமா?
ஆ, இந்த பாப்பா வச்சுக்கோமா.
பால்லாம் குடிச்சிருங்க.
சாப்பிட்டு
இல்ல யாரு கொடுக்குறா? அத்தை யாரு கொடுக்குறா?
இல்ல மூணு பேர்.
அப்படி
சாப்பிடல ராஜு.
அலைஞ்சிட்டே இருக்காது.
விடு விடு.
ஒரு தட்டு வச்சு போட்டா சரியாயிடும்.
வெடிக்கும் போது தானே.
ஆமா, இல்லைன்னா அது சாப்பிட முடியாது.
அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி அடிச்சுட்டா போதும். முன்னாடி அடிச்சிருக்காங்கன்னா பின்னாடி அடிச்சுட்டாங்கன்னா அது வேஸ்ட் அங்க விழுந்துரும்.
இல்ல எப்படி பறந்து உள்ள தான் விழுவும். பறந்து
அது உள்ள பேக்ல அடிச்சுட்டா
போடுங்க போடுங்க.
அடு வெட்டு வெட்டுங்க.
யார் அடிச்சா? நான் தானே?
இல்ல, அவன் வச்சு.
எனக்கு தான் அடிச்சா?
இல்ல இல்ல.
அங்க வந்தாச்சு. உள்ள விழுந்துச்சு. உள்ள விழுந்துச்சு.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே. ஆ.
சிரிமா. ஏ, அதான் அழகா இருக்கு. அவனு கூட்டு.
ம்.
பறக்கும்.
என்ன இருக்கு? சைடில் இருக்கு.
மேல அடிக்குமா வந்தா கடை கெஸ்ட், ஸ்பெஷல் கெஸ்ட்.
இது வந்து இன்னொரு இங்க வாடா. இது வந்து இன்னொரு சித்தப்பா பையன். அந்த இருக்காங்க சித்தப்பா. டான்ஸ் மாஸ்டர் சொல்லு. செலிபிரிட்டிலாம் இல்ல.
இங்க ஒருத்தர் வராங்க தெரியுங்களா?